என் அன்பு நேயர்களுக்கு உங்கள் உஷாவின் அன்பு வணக்கங்கள் என் முந்தைய பகுதி கேட்டவர்களுக்கு கோடி நன்றிகள் வாருங்கள் ராஜாஜியின் கம்பராமாயணத்திற்குள் செல்வோம் பகுதி முப்பத்தி ஐந்து பரதனுடைய உறுதி பரதன் வந்துவிட்டான் என்கிற சமாச்சாரம் அந்த புறம் அந்த பரவிவிட்டது தன் துக்கத்தை தீர்த்து கொள்ள வழி தெரியாமல் தவித்து கொண்டிருந்த கௌசல்யே இதை கேட்டதும் பரதனிடம் போகலாம் வா என்று சுமித்ரையையும் அழைத்துக்கொண்டு கொண்டு புறப்பட்டாள் அவர்கள் இரண்டு அடி கூட எடுத்து வைத்திருக்க மாட்டார்கள் அதற்குள் பரதனே உன்மத்த கோலத்தில் ராமனுடைய தாயிடம் சரணம் சரணமடைய வந்துவிட்டான் கௌசைய எண்ணினாள் ராஜ்யம் எளிதில் தனக்கு கிடைத்துவிட்ட களிப்பில் மூழ்கி பட்டாபிஷேகம் செய்து கொள்ள பரதன் அவசரமாக கேக்கை நாட்டியிலிருந்து வந்துவிட்டான் என்று எவ்வளவு பிசகு வசிஷ்டர் தலைமையில் மந்திரிகளும் பெரியோர்களும் சபை கூடி இறந்து போன மன்னனுக்கு பரதனை கொண்டு உத்தரகிரியைகளை நடத்திவிட்டு அவனுக்கு பட்டாபிஷேகம் செய்துவிட வேண்டும் என்று முடிவு செய்திருந்தார்கள் அல்லவா ஆகையால் பரதனை கண்டதும் வீர அருமை மகனையும் இழந்த கௌசல்யை தீனஸ்வரத்தில் இவ்வாறு சொன்னார் பரதனி யாதொரு இடையூறும் பயமும் இல்லாமல் ஆக்கப்பட்டு ராஜ பதவி உனக்காக இதோ காத்தியிருக்கிறது கைகேகி சம்பாதித்து உனக்கு தந்திருக்கிறாள் பெற்றுக்கொண்டு சுகமாக ஆழ்வாயாக தந்தைக்காக நீ மூட்டும் தீயில் நானும் விழுந்து மன்னன் சென்ற உலகத்துக்கு போய் விடுகிறேன் என்றார் கொடிய விஷம் போன்ற இந்த மொழியை கேட்ட பரதன் கீழே விழுந்து அவன் பாதங்களை அவள் பாதங்களை பிடித்துக்கொண்டு பேச முடியாதவனாக கிடந்தான் பரதனே நீயே என்னை அழைத்து போய் என் வீரகுமாரன் எங்கே தவ வாழ்க்கை நடத்துகிறானோ அங்கே கொண்டு போய் விட்டுவிடு என்றாள் கௌசல்யே தாய் கௌசல்யின் கொடிய மொழிகளை கேட்டு வேதனை தாங்காமல் அடைந்த பரதன் சற்று நேரம் கழித்து கொஞ்சம் தெளிந்ததும் எழுந்து தாயே ஒரு பாவும் அறியாத என்னை ஏன் இப்படியெல்லாம் துன்பப்படுத்துகிறீர் வெகு தூரத்தில் ஒரு விஷயமும் தெரியாத தெரியாதவனாக இருந்தேன் என்பது உமக்கு தெரியாதா இங்கே நடந்த சூழ்ச்சியும் பாவமும் எனக்கு ஏதும் தெரியாது அண்ணன் ராமனிடம் நான் வைத்துள்ள அன்பு உமக்கு தெரியாதா இந்த கொடுமையை நான் அவனுக்கு செய்திருப்பேனா இது உமக்கு தெரியாதா நான் அடைந்த சகல அறிவும் பெற்ற யான சம்பத்தும் எல்லாம் நாசமாக போகட்டும் இந்த தீச்செயலில் எவ்வ எல்லளவாது எனக்கு பங்கிருக்குமானால் உலகத்தில் யார் எந்த பெரும் பாவம் செய்து அதன் பயன்களை அனுபவிக்கிறார்களோ அந்த பாவமும் கர்ம பலனும் எனக்கு வந்து சேரட்டும் சத்தியம் செய்கிறேன் தாயே ஒரு நாளும் இந்த விஷயத்தில் நான் கலந்தவன் அல்ல ஆசைப்பட்டவன் அல்ல என்றான் இரு கைகளையும் உயரத் தூக்கி துஷ்ட மனிதன் செய்யக்கூடிய சகலவித பாவங்களையும் ஒன்றின் பின் ஒன்றாக கூறி அந்த பாவம் தன்மேல் விடிய இந்த சூழ்ச்சிக்கு நான் சம்மதி சம்மதித்திருந்தாள் என்று கோர சபதம் செய்தான் பரதன் தன்னை பெற்ற தாய் செய்த சூழ்ச்சியின் பயனாக பெரிய பாவத்தை பெற்ற ஒரு மகன் தனக்கு ஒன்றுமே தெரியாது என்று நிருபு நிரூபிப்பது அந்த காலத்திலும் கடினமாகத்தான் இருந்தது இந்த நிலையில் அப்பாவியான பரதன் சபதங்கள் செய்து அலறி அலறி அழுதான் அரசை இழப்பதை விடவும் மனம் போவதை விடவும் இவ்வளவு நாட்கள் இருந்த தாயான கௌசல்யை சாட்டிய பழி குற்றமற்ற பரதனுக்கு பயங்கர நரக வேதனையை தந்தது ராமனுக்கு செய்யப்பட்ட அநீதியினால் ராமன் துக்கப்படவில்லை பரதனுக்கு செய்த அநீதி மிக பெரியது பரதனுடைய உள்ளத்தை இப்போதுதான் கௌசலியை கண்டாள் தான் எண்ணியது தவறு என்று உணர்ந்தான் தன் மடிமீது அவன் தலையை வைத்து அன்புக்குரிய மகனே உன் தூய உள்ளத்தில் உண்டாயிருக்கும் துக்கத்தை பார்த்து என் சோகம் இருமடங்காக பொங்குகிறது நாம் என்ன செய்ய முடியும் குழந்தாய் விதியின் வசப்பட்டவர்களாக இருக்கிறோம் புண்ணியவான்களுக்குரிய பதவிகளெல்லாம் உனக்கு இந்த உலகத்திலும் மேலுலகத்திலும் உண்டாக கடவுதே என்று ஆசீர்வதித்து ஆறுதல் அடைந்தாள் முதலில் சந்தேகப்பட்டால் சூழ்ச்சியில் பரதனும் கலந்திருப்பான் என்று அல்ல பரதனுடைய மனத்தில் ஆசை இருந்திருந் இருந்திருக்கும் அதை அடைந்ததில் பரதனுக்கு திருப்தி இருக்கும் என்று பின்னர் பரதனுடைய உள்ளத்தின் கல்மிஷமற்ற பான்மையை கண்டு இருமடங்கு அடைந்தார் ஒரு மகன் காட்டுக்கு போனாலும் இத்தகைய ஒரு மகன் கிடைத்தானே என்று மகிழ்ச்சியடைந்தார் இந்த அட இடத்தில் கம்பர் மிக அழகாக சொல்லுகிறார் தூய வாசகம் சொன்ன தோன்றலை தீய கானகம் திருவின் நீங்கி முன் போயினான் தன்முன் போந்துள்ளான் என ஆய காதலால் அழுது புள்ளினாள் பட்டத்திலிருந்து நீக்கப்பட்ட காட்டுக்கு போன ராமனே திரும்பி வந்து அவளை தழுவிக் கொள்வதாகவே எண்ணி கோசலை பரதனை எடுத்து ஆனந்த கண்ணீர் விட்டு அணைத்து கொண்டாள் மக்களின் உள்ளத்தில் ஏற்படும் பலவித உணர்ச்சிகளை கவிஞர்கள் காண்பார்கள் அவற்றை பழிச்சென்று காண்பிக்க தகுந்த மொழிகளையும் அவர்கள்தான் காண்பார்கள் உன் முன்னோர்கள் பலர் அரசு புரிந்து பெரும் புகழ் பெற்றிருக்கிறார்கள் ஆனால் அரசு வேண்டாம் என்று சொல்லும் உனக்கு சமமானவர் அவர்களில் ஒருவருமே இல்லை நீதான் மன்னர்களுக்குள் மன்னன் பரதனே என்று சொல்லி கோசலை விம்மி விம்மி அழுதார் கம்பர் கண்ட கோசலையும் பரதனும் பாரத நாட்டு மக்களின் உள்ளத்தில் என்றென்றும் நிலைத்து வாழ்க அந்த பண்பும் நீடூழி வாழ்க இறந்து போன மன்னனுக்கு வழக்கப்படி செய்ய வேண்டிய உத்தரகிரியைகளை சிரமமாக கிரமமாக செய்து முடித்தார்கள் ஆராத துக்கத்தில் மூழ்கிய பரத சத்ருக்கனர்களை வசிஷ்டர் முதலான அறிஞர்கள் சமாதானப்படுத்த முயற்சி செய்தார்கள் மன்னன் இறந்த பதினான்காவது நாள் மந்திரிகள் முதலானோர் சபையை கூட்டி பரதனை வணங்கி நம்முடைய பெருந்தகை மன்னன் சொர்க்கம் சென்று விட்டான் ராமலக்ஷ்மணர்கள் இல்லாத இந்த சந்தர்ப்பத்தில் ராஜ்யத்தின் தலைமையை தாங்கள் ஏற்றுக்கொள்வதில் தவறு ஒன்றும் இல்லை ஆகவே ஒப்புக்கொண்டு எங்கள் அரசனாக புகழ்பெற்று விளங்குவீராக மகிடாபிஷேகத்துக்கு வேண்டிய எல்லா மங்கள பொருள்களை சேர்த்து வைத்தும் மற்ற சகல ஏற்பாடுகள் செய்தும் நகரத்து பிரமுர்களும் ராஜகுலத்தவர்களும் காத்திருக்கிறார்கள் ராஜ்யத்தை ஏற்றுக்கொள்வீராக இது உம்முடைய முன்னோர்களின் ராஜ்யம் அபிஷேகம் செய்து கொண்டு எங்களை காப்பாற்றுவீராக என்றார்கள் இதை கேட்ட பரமன் பட்டாபிஷேகத்திற்காக வைக்கப்பட்டிருந்த சாமகிரிகைகளை எல்லாம் வளம் செய்து கைகூப்பி வணங்கிவிட்டு அவ்விடம் கூறியிருந்த மகாஜனங்களுக்கு சொன்னான் மூத்த உரிமையான ராஜ்யத்தை என்னை ஒப்புக்கொள்ளும்படி குலவழக்கத்துக்கு விரதமாக நீங்கள் விரும்புவது நியாயமில்லை உங்களுக்கு எல்லா மங்களங்களும் உண்டாகுக ராமச்சந்திரன் எனக்கு மூத்தவன் அவன் இருக்கும் ஆருண்யத்துக்கு நான் சென்று அவனுக்கு அங்கேயே ராஜாபிஷேகம் செய்து வைத்து ராமலக்ஷ்மணர்களை அயோத்திக்கு அழைத்து வர தீர்மானித்திருக்கிறேன் இதற்கு வேண்டிய பரிவாரங்களை திரட்டி எல்லா ஏற்பாடுகளையும் செய்வீர்களாக இவ்விடமிருந்து வனத்துக்கு போக பாதை சீராக அமைக்க வேண்டும் எல்லா தொழிலாளர்களையும் திரட்டுங்கள் நான் அபிஷேகம் செய்து கொள்ள மாட்டேன் இது என் பிரதிஜை என்றான் ராஜகுமாரன் சொன்னதை கேட்டு சபையில் கூடியிருந்தவர்கள் எல்லோரும் தங்களையும் அறியாமல் பெருமகிழ்ச்சி அடைந்து ஆரவாரம் செய்தார்கள் எல்லோருடைய எல்லோரும் பரதனுடைய யோசனையை ஒப்புக்கொண்டு பெரும்படை பரிவாரத்தோடு ராஜகுமாரன் வனம் சென்று ராமனை சந்திக்க எல்லா ஏற்பாடுகளும் செய்தார்கள் வனப்பிரதேசத்தை நன்றாய் அறிந்தவர்கள் கிணறு வாய்க்கால் வெற்றியவர்கள் சுரங்கம் போடுகிறவர்கள் தெப்பம் படகு முதலியவற்றை கட்ட தெரிந்தவர்கள் கல் தச்சர்கள் யந்திரம் செய்பவர்கள் சீக்கிரமாக பெருமரங்களை வெட்ட தெரிந்தவர்கள் சுண்ணாம்பு வேலைக்காரர்கள் காட்டு வழியில் செல்ல பயிற்சி பெற்றவர்கள் இன்னும் இத்தகையோர் பலரும் கூடி ஒரு பெரிய தொழிலாளர் கூட்டம் அவரவர்களுக்கு வேண்டிய சாதனங்களோடு முன்னால் சென்று எல்லா வேலைகளும் துரிதமாக செய்தார்கள் ராமனை அழைத்து வருவோம் என்று எல்லா வேலையாட்களும் உற்சாகம் வெகு வேகமாக பாலங்கள் கட்டப்பட்டு வந்தன மரங்கள் வெட்டப்பட்டன வெகு துரிதமாக சேனையோடு ராஜகுமாரன் போவதற்கு தகுந்த பாதை அமைக்கப்பட்டது அங்கங்கே மேடு மேடுபள்ளம் சமப்படுத்தி ஈரப்பிரதேசங்களில் ஜலம் பற்ற வெட்டிவிட்டு வழியில் பெரும்படை தங்குவதற்கு விடுதிகளும் குடித நீர் வசதிகளும் எல்லாவித சௌகரியங்களும் செய்து விட்டார்கள் இவ்விதம் மனம் செல்ல எல்லா ஏற்பாடுகளும் பரதன் சொல்லியபடி நடந்து கொண்டிருந்தபோது போது வசிஷ்டரும் மந்திரிகளும் முறைப்படி பெரிய மந்திர சபை கூட்டினார்கள் கூட்டி பரதனுடைய மாளிகைக்கு தூதர்களை அனுப்பி அவனை அழைத்தார்கள் அழைப்புக்கு வந்த பரிவாரத்தின் நா நாத கோஷங்களை கேட்டு பரதன் மிகவும் வருந்தினான் அதை நிறுத்துங்கள் என்று சொல்லி அனுப்பிவிட்டு தம்பி சத்துருக்கண்ணனை பார்த்து ராஜ்ஜியம் வேண்டாம் என்று சொல்லிவிட்ட என்னை இவ்விதம் துன்புறுகி துன்புறுத்துகிறார்களே தாய் செய்த சூழ்ச்சியின் பார் இந்த பூமியை சுமக்க என்னை தனியே விட்டுவிட்டு தந்தி தசரதர் சொர்க்கம் போய்விட்டாரே இந்த ராஜ்யம் அரசின் இல்லாமல் தவிக்கிறது மாலுமி இல்லாத கப்பலைப் போல் அலைகிறது என்று சொல்லி துக்கப்பட்டான் களங்கமற்ற பரதன் வருகிறான் என்று மிக்க ஆவலுடனும் சந்தோஷ ஆரவாரத்துடனும் சபையில் எல்லோரும் வாயிலை பார்த்த வண்ணமாக இருந்தார்கள் சந்திரோ சந்திரோதயம் போன்று பரதன் சபையில் பிர பிரவேசித்தான் கூடியிருந்த பெரியோர்களை நமஸ்கரித்து பரதன் தனது ஆசனத்தில் போய் அமர்ந்தான் மேன்மை பெற்ற மகாராஜாவான தந்தையும் உங்கள் சகோதரன் ராமச்சந்திரனும் உங்களுக்கென்று தந்திருக்கும் ராஜ்யத்தை ஒப்புக்கொண்டு முறைப்படி எங்களை ரட்சிப்பீர்களாக என்று வசித்தர் மறுபடி சொன்னதை கேட்டதும் பரதன் உள்ளம் ராமனிடம் இருக்கும் இடம் சென்றுவிட்டது அவன் கண்களில் நின்று கண்ணீர் பெரியிற்று வாலிபனான பரதன் சபை நடுவில் உறக்க அழுதுவிட்டு வசிஷ்டரை பார்த்து நிந்தித்து பேசினான் நான் நல்ல முறையில் வளர்க்கப்பட்டவன் குலத்துக்குரிய பண்பாட்டையும் பெற்றவன் எனக்கு உரிமையற்ற பொருளை நான் எப்படி அபகரிப்பேன் தகாத காரியத்தை செய்ய சொல்லுகிறீர்களே இது வியப்பாக இருக்கிறது தசரதனுடைய புத்திரன் ஒருவன் இதை செய்ய ஒப்புக்கொள்வானா இந்த ராஜ்யம் ராமனுடையது மூத்தவன் எதிலும் மேலானவன் தர்மாத்மா திலீபன் நகுஷன் ஆகியவர்களுக்கு சமமானவன் அவனல்லவோ இந்த ராஜ்யத்துக்குரிய அரசன் ஆரியனுக்கு தகாத ஒரு காரியத்தை என்ன செய்ய சொல்லுவது சரியல்ல இங்கிருந்து வனத்தில் இருக்கும் ராமனுக்கு கைகூப்பி வழங்குகிறேன் அவனே தக்கவன் நானல்ல இந்த பேச்சைக் கேட்ட சபையூர் ஐவனல்லவோ பெருந்தகை என்று ஆனந்த கண்ணீர் சொரிந்தார்கள் மீண்டும் பரதன் சொன்னான் அரசனான ராமனை என் பேச்சால் சம்மதிக்கும்படி செய்ய முடியாவிட்டால் நான் அங்கேயே வனத்திலிருந்து தவம் இருப்பேன் நீங்கள் பெரியோர்கள் எல்லோருமே எப்படியோ சகல உபாயங்களையும் உபயோகித்து பலவந்தமாக வேணும் ராமனை அயோத்திக்கு கொண்டு வந்து பட்டம் சூட்ட வேண்டியது உங்கள் கடமை இப்படி சொல்லிவிட்டு அங்கிருந்த சுமந்திரனை பார்த்து வணம்புவதற்கு துரிதமாக எல்லா ஏற்பாடுகளும் செய்யும்படி கட்டளையிட்டான் நகரமெல்லாம் ஆரவாரித்து மகிழ்ந்தது ராமனை வந்துவிட்டான் என்கிற உணர்ச்சி பெற்று மகிழ்ந்தார்கள் பரதன் எப்படியாவது ராமனை அழைத்து வருவான் என்று நம்பினார்கள் இத்தோடு இந்த பகுதி முடிந்தது உங்களுக்கு இந்த பகுதி பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் வணக்கம் நன்றி